நீங்க ராமதாஸோட இந்த பிரச்சனைக்கு காரணமே திமுக தான், பாமகவை உடைக்கிறதுக்கு பார்க்கறதே திமுக தான், திமுகவுக்கு எதிரானவன் தன்னை காட்டிக்கணுங்கிறதுக்காக தான் அவர் முதலே ஆரம்பிச்சு சொல்லிட்டே இருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
அதில் கூட ராமதாஸ் சொன்னாரு, இது வந்து தவறான ஒரு கருத்து, அந்த மாதிரி திமுக அதுக்கு அவங்களுக்கு என்ன இது பெரிய பிரயோஜனம் இதனால அப்படின்னு சொன்னார். உங்களுக்காக நான் கஷ்டப்பட்ட எனக்கு என்னை பாருங்க, என்னை ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தால் மிகப்பெரிய பிளவு வரும் பாமக.
ம்.
அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. எந்த கும்பனாலும் அதிமுகவை கலிபரம் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை.
கலைபரம் செய்ய முடியாது. ஆமா, ஆமா.
அப்படின்னா என்ன சொல்றாரு? எங்களை வந்து விழுங்க முடியாது அப்படின்னு. யாரு விழுங்க ட்ரை பண்றது?
ஆ. ம்.
பிஜேபி தான் ட்ரை பண்ணுது. அப்போ நீங்க அமித்ஷாவை தானே எந்த கொம்பன் அவர் யாரை சொல்றாரு? டேரிங்க பேசுறது, அவர் சேலஞ்சு பண்றது அமித்ஷாவை தான் பண்றாரு.
சேலஞ்ச் பண்றாரு அமித்ஷாவுக்கே. ஓ!
இப்போ வந்து நீங்க திருமாவளவன்லேருந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து மதிமுகலேருந்து எல்லாமே என்ன சொல்றாங்க?
ம்.
அதிமுகவை பாஜக விழுங்கிவிடும், கொஞ்சம் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
அதிமுகவுக்கு ஏன் சார் இவ்ளோ கரிசனை பண்றீங்கன்னு தான் இப்ப என்னுடைய விமர்சனமே.
வருத்தங்கள் இருந்தால் இல்ல வருத்தங்கள் இருந்தால் அதிமுக வருத்தங்கள் இருந்தால் திமுக போவாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அது நடக்கும். திமுக இருந்து அதிமுக போயிருந்திருப்பாங்க.
ம்.
இது நடந்திருக்கலாமே ஒழிய அழிக்க நினைக்கிறது வந்து இன்னைக்கு பிஜேபி தான்.
ம். ம்.
அதனாலதாங்க அவங்க தாங்க ஃபர்ஸ்ட் கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க. லீலா பேலஸ்ல அவர் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு, புரியுதுங்களா?
ம். ம்.
நீங்க ஏன் வந்து ஒரு 3 மாசம் கழிச்சு கள்ளக்குறிச்சியில பத்தி பேச சொல்றீங்க?
ம்.
அறுதி பெரும்பான்மை வாங்கி விடும், பெற்றுவிடும் ஏன் நீ இதை இப்ப சொல்றீங்க?
ம்.
உடனே அடுத்த நிமிஷம் சொல்லிருக்கணும்.
ம்ஹ்ம்.
நீங்க பொதுக்கூட்டத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன பேச்சு? ஏங்க இதெல்லாம் என்ன கனவுன்னா எனக்கு ஒன்றும் புரியல, என்ன கதைன்னு தெரியலையாங்க சார்.
பெரும்பான்மையாக ஆட்சி செய்த ஆட்சி.
கூட்டணி ஆட்சியா இல்ல பதில் சொல்லுங்க சார். கூட்டணி ஆட்சியா கிடையாதா சார்?
ம்.
அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
ம். இல்ல சார், திரு வைகை செல்வன் தெளிவுபடுத்திட்டாரு.
அறுதி பெரும்பான்மை வந்து சார் என்ன வைகை செல்வன் எடப்பாடி தாங்க என்ன சொல்லிருக்காரு?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவுபடுத்திட்டாருல்ல கள்ளக்குறிச்சி மீட்டிங்ல.
என்ன சொல்றாரு? என்ன சொல்லிருக்காரு? கூட்டணி ஆட்சி கிடையாதுட்டாரா?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சார், மருத்துவர் ராமதாஸ் மற்றும் மருத்துவர் அன்புமணி ஆகியோரிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய மோதல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ நேற்று தினம் வந்த ஒரு செய்தி, இப்போது வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். அதே போல அவர் டெல்லியிலே வந்து பல முக்கிய தலைவர்களை சந்திக்க இருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர், பாஜகவினுடைய தேசிய தலைவர் திரு JP Nadda மற்றும் தேர்தல் கமிஷன் ஆணையரையே கூட அவர் சந்திக்க இருக்கிறார் என்ற பல தகவல்கள் வந்து வந்த வண்ணமாக இருந்தது.
ஒரு பக்கம் பிஜேபி தலைவர்களை சந்திக்க போறாரு, மற்றொரு பக்கம் கட்சி தன்வசப்படுத்த அவர் வந்து தேர்தல் ஆணையத்தை அணுக இப்பவே வந்து ஆயத்தமாயிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
இல்லை, ஏற்கனவே நம்ம பலமுறை இதை பற்றி பேசியிருக்கோம். நம்ம அதாவது விதிகள்லாம், அதாவது தலைவராக அன்புமணிக்கு முன்னாடி ராமதாஸ் இருந்தார்ல, அப்போ இருந்த விதிமுறைகளை மாற்றலை ஆக்சுவலாக. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, விதிமுறைகள், அதாவது புது தலைவர் வர்றப்பையோ நிர்வாகிகள் மாறுற போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அதற்கான அனுமதியை வாங்கி தேர்தல் கமிஷனுக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பண்ணணும். நீங்கள் வந்து யார் வேணாலும் நிர்வாகிகள்லாம் மாற்றிக்கலாம், அதுக்கு பொதுக்குழுவில் கொண்டாந்து தீர்மானம் கொண்ட மாதிரி செயற்குழு பொதுக்குழு கூட்டி தீர்மானம் போட்ட மாதிரி ஒரு மினிட்ஸ் வேணும் அப்படிங்கிறாங்க. பட்டு பாமகல அதற்கான விஷயங்கள் செய்யலை. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அன்புமணிக்கு ஒரே ஒரு பெரிய ஸ்ட்ராங்காக என்ன நினைக்கிறாரு, அவர் தலைவராக இருக்கார்.
ம்.
நீங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் பொதுச் செயலாளர்,
வடிவேல் ராவணனும் அவர்கள்ட்ட இருக்காரு.
திலகபாமா பொருளாளர், அவங்களுக்கு 3 பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ 3 பேரும் சேர்ந்தா உடனே கட்சி நம்மள்ட்ட நினைக்கிறேன் இல்லை, அதுதான் மேட்ரு. நீங்கள் நிறுவன தலைவராக இருக்கிறப்போ ராமதாஸ் இருந்ததுக்கு அதுக்கப்புறம் விதிமுறைகளை மாற்றவில்லை, அதில் அலட்சியமாக இருந்துட்டாங்க, கோட்டை விட்டுட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால தான் இப்போ வந்து அன்புமணி நிர்வாகிகள்லாம் அவரோட இருந்தாலும் கூட அவரால் ஃபுல் ஃப்ளெட்ஜில் வந்து இறங்கி அடிக்க முடியல அவரால்.
ம். ஓஹோ!
அதுதான் ஒரு பிரச்சனை. ஏன்னா இதே பிரச்சனை தான் ஏற்கனவே சிவசேனா.
இல்ல, இந்த சட்ட சிக்கல்லாம் இருக்குங்கிற கருத்துல வச்சுதான் அவர் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் சந்திக்கிறாரோ?
ஆமாம், 100%. அதுதான் நீங்கள் ஆக்சுவலாக என்ன சொல்றாரு, கடைசி கட்டத்தில் போய் இது அப்படியே அப்படியே சமாளித்து பார்த்தாரு, வேறு வழி இல்லாமல் இன்னைக்கு நான் உங்கள் கூட்டணிக்கு வந்துடுறேன், எனக்கு உதவி பண்ணி கொடுங்க, கட்சி என் கையில் வாங்கி கொடுங்க அப்படிங்கிறது தான் இப்போ கடைசியோட டிமாண்ட்.
ம். ஓ!
அவரோட டிமாண்ட்.
அமித்ஷாட்டயே வந்து அந்த மாரி ஒரு வச்சுட்டாரு ஒரு கோரிக்கைய.
ஆமாம் ஆமாம், டிமாண்ட், ஆமாம் டிமாண்ட் அதுதான்.
ஓ!
கடைசியில் இல்லை இல்லை வேறு வழி இல்லைங்க, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு அவர் போகிறார்.
ம்ஹ்ம்.
இதுதான் இப்போ மதக்கா தான் அவர் வந்து டெல்லி, ஏன்னா 2 நாள் போகிறார் அங்கே, 2 நாள் அங்கே இருக்கார்.
ம், ம், ம்.
நாளைக்கு நைட்டு தான் வராருன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு நைட்டு வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனில் போய் அந்த பெட்டிஷன் கொடுக்க போகிறாரு.
ம்.
நிர்வாகிகள்லாம் ஏன்ட்ட தான் இருக்காங்க, அதனால் நான் பொதுக்குழு செயற்குழுவை நான் கூட்ட போகிறேன், அதில் உடைய தீர்மானங்களை நீங்கள் அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டுக்காக போகிறாரு.
ம்.
ஒன்று.
பாஜக அது விரும்புமா?
ரெண்டாவது,
ஏன்னா பாஜக சார்புல குருமூர்த்தி எல்லாம் போய் மருத்துவர் ஐயாவை சந்திச்சாங்க. இப்போ இணைஞ்சி பாமக செயல்பட்டாதானே வந்து தேர்தல்ல வந்து பிஜேபி கூட்டணிக்கு வந்து அந்த ஓட் டிரான்ஸ்பரிங் எல்லாம் வரும். இப்ப அன்புமணி தலைமையில மட்டும் அந்த பாமக இப்ப இவங்க சொல்றபடி இவங்க இன்ஃபுளுன்ஸ் படி பாமக வந்து அன்புமணிக்கு கிடைச்சா கூட அந்த ஓட் டிரான்ஸ்பரிங் வரணும், வன்னியர் சமூகத்தினோட ஆதரவு வந்து வரணும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. அப்போ அதெல்லாம் கருத்துல வைப்பாங்களா பிஜேபி?
அதனால அவர் தெளிவாக பண்றாரு. அவர் தான் எடுத்தோடனே திமுகன்ட்டார்ல, நீங்க ராமதாஸோட இந்த பிரச்சனைக்கு காரணமே திமுக தான், பாமகவை உடைக்கிறதுக்கு பார்க்கறதே திமுக தான் அப்படிங்கிறத ஆரம்பத்திலேயே சொன்னதுக்கு ஒரே காரணம், அதாவது பிஜேபி நம்மளுக்கு வந்து நம்மள ஒரு நான் ப்ரோ பிஜேபி, திமுகவுக்கு எதிரானவன் தன்னை காட்டிக்கணுங்கிறதுக்காக தான் அவர் முதலே ஆரம்பிச்சு சொல்லிட்டே இருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
அதில் கூட ராமதாஸ் சொன்னார், இது வந்து தவறான ஒரு கருத்து, அந்த மாதிரி திமுக அதுக்கு அவங்களுக்கு என்ன இது பெரிய பிரயோஜனம் இதனால அப்படின்னு சொன்னார். ஒன்று. ரெண்டாவது, ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் என்னன்னா, நிர்வாகிகள் வேணும்னாலும் அன்புமணிட்டு இருக்கலாம், ஆனால் தொண்டர்கள் வந்து ராமதாஸ் தான் போவாங்க. காரணம் என்ன, அவருக்கு ஒரு சிம்பத்தி இருக்கும். இந்த கட்சியை உருவாக்குனது அவர். 89லேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட டிராவல் பண்ணியிருக்காரு இந்த கட்சியோட, நல்லது கெட்டதுக்கு இருந்திருக்காரு. அதெல்லாம் தாண்டி அன்புமணியை உருவாக்கியது அவர், கொண்டாந்தது அவர் தான், தலைவராக்குனது அவர் தானே.
ம், ம்.
தலைவராரு. அதுக்கப்புறம் மருமக சீட்டு ஆசைப்பட்டாங்க, தருமபுரியில் சீட்டு கொடுத்து பார்த்தாரு, அழகு பார்த்தாரு. அப்பெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கலையே பெருசா, வருத்தங்கள் இருந்தா கூட பெருசா காட்டிக்கலையே.
ம். ம். ம்.
அதனால ராமதாஸ் கிராம கிராமமா போய் இதுதான் என்னோட நிலைமை, உங்களுக்காக நான் கஷ்டப்பட்ட, எனக்கு என்னை பாருங்க, என்னை ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தால் மிகப்பெரிய பிளவு வரும் பாமக.
ம்.
அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
ஓஹோ!
நீங்க அதனால அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. நிர்வாகிகள் வேணா அன்புமணிட்டு இருக்கலாமே ஒழிய ஐடியாலஜி உள்ள ஸ்ட்ராங்கான தொண்டர்கள் ராமதாஸை தான் ஏத்துக்குவாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை.
ம், ம், ம். இப்போ இப்போ பாமகவினுடைய விவகாரத்த பத்தி நம்ம பேசுறோம்.
சொல்லுங்க.
அதுக்கு அடுத்து வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று தினம் கள்ளக்குறிச்சியில ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாரு. குறிப்பா அதிமுக தனிப்பெரும் பெரும்பான்மை பெற்று ஆட்சி பெறும் அப்படின்ற ஒரு கருத்த சொல்லியிருக்கிறாரு. இது வந்து அமித்ஷாவுக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி தான். அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தெள்ள தெளிவா தெளிவுபடுத்திட்டாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்களே. இப்போ எப்படி பாக்குறது EPS அவர்களோட பேச்ச?
இதோட ஒரு பெரிய வார்த்தை சொல்லியிருக்காரு, நீங்க கவனிக்கலையா? நீங்க அமித்ஷாக்கு எந்த கும்பனாலும் அதிமுகவை கலிபரம் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை.
ம். கலைபரம் செய்ய முடியாது. ஆமா, ஆமா.
அப்படின்னா என்ன சொல்றாரு? எங்களை வந்து விழுங்க முடியாது அப்படின்னா யாரு விழுங்க ட்ரை பண்றது?
ஆ. ம்.
பிஜேபி தான் ட்ரை பண்ணுது. அப்போ நீங்க அமித்ஷாவை தானே எந்த கொம்பன் அவர் யாரை சொல்றாரு? டைரக்டா பேசுறது அவர் சேலஞ்சு பண்றது அமித்ஷாவை தான் பண்றாரு.
சேலஞ்ச் பண்றாரு அமித்ஷாவுக்கே. ஓ!
நீங்க அதனால வந்து கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி விஷயத்துக்கு ஒரு பதில்னா, இன்னொரு பக்கம்னா நீங்க வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸி கிடையாது, எங்களை நீங்க முழுகிட முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை.
ஓஹோ! ம், ம். ம்.
என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட நீங்க ஆரம்பம்
நீங்க ஏன் சார் இப்படி பாக்குறீங்க? அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த பேச்சை வந்து திமுகவுக்கு அவர் வந்து எச்சரிக்கை விடுக்கிறாருன்னு நீங்க பார்க்கக்கூடாது. இந்த பிஜேபியினுடைய கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் அதிகமா வந்து அதிமுக, பிஜேபிங்கிற ஒரு விமர்சனத்த தான் நீங்க வந்து முன்வைக்கிறீங்க. ஏன் வந்து இப்படி பதறீங்க? உங்க வாக்குகள சிதறடிக்க விடாம நான் வந்து கன்சல்டேஷன் பண்ணி உங்கள தோற்கடிச்சுருவோம். அதுக்காக தான் கூட்டணி வச்சிருக்கோம் தெளிவுபடுத்துறாரு.
எங்களை கழிப்பறம் செய்யணும் எப்படிங்க சொன்னாரு? எங்களை கழிப்பறம் செய்ய முடியாதுன்னா எங்களெல்லாம் யாரு? அண்ணா திமுகவை. அண்ணா திமுகவை ஜெயலலிதா வந்து இருக்கிற காலத்திலயும் சரி அதுக்கப்புறம் சரி அண்ணா திமுகவை திமுக காலி பண்ணணும்னு நினைச்சதே இல்லையே.
ம்.
நீங்க இல்லாம சண்டை போடுவோம், வேற யாரும் வர வேணாம்னு சொல்றது தானே திமுகவுடைய பாலிசி.
உதாரணத்துக்கு சொல்றேன். காலி அதிமுக காலி பண்ண நினைச்சதே இல்லன்னு சொல்றீங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
கூவத்தூர்ல பிறகு நம்ம திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு இப்போது ஆட்சி கவிழ்ந்து விடுமா, இல்ல ஒரு வாரம் நீடிக்குமா, ஒரு மாதம் நீடிக்குமா என்று எதிர்க்கட்சிகளால் விமர்சனம் வைக்கப்பட்டது. அப்போது எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூறியது, நான் ஒரு சொடுக்கு போட்டால் இந்த ஆட்சியை கவிழ்க்க முடியும் என்று கூறினார். நீங்கள் மறுக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, பின்னாடி ஆமா, பின் வீட்டில் வந்ததில்லை, நாங்க என்னைக்கு ஆசைப்பட்டதில்லைன்னு சொன்னது ஸ்டாலின் தானே சொன்னாரு.
ம். ம்.
இதே வார்த்தையே சொன்னாரு. பின்புறமாக நான் வந்து ஆசைப்படல, ஆட்சி அமைக்கணும்னு நாங்க ஆசைப்படவில்லைன்னு சொன்னது திமுக தான்.
ம்.
அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
அதே வார்த்தை சொன்னாரு. அதனால நாங்க எலெக்ஷனுக்கு வருவோம், ஏத்து நின்று ஜெயிச்சு அதுக்கப்புறம் நான் ஆட்சியை பார்ப்போம். இப்ப நாங்க பின்வாசல் வழியாக நாங்கள் ஆட்சியை பிடிக்க விரும்பவில்லைன்னு சொன்னார்.
ம்.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது புரியுதுங்களா நீங்க? ரெண்டாவது, இப்போ வந்து நீங்க திருமாவளவன்லேருந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து மதிமுகலேருந்து எல்லாமே என்ன சொல்றாங்க, அதிமுகவை பாஜக விழுங்கிவிடும், கொஞ்சம் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நீங்க இது மும்பையில நடந்தது, மகாராஷ்டிரால நடந்தது, பீகார்ல நடந்துச்சு, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சி காணா போயிடுச்சு, இந்த மாதிரி தான்.
ம். ம். ம்.
இதே மாதிரி சூழ்நிலை தான் ஒவ்வொரு இடங்களும் நடக்குது.
ம். ம்.
இதுதான் ஜாக்கிரதையா இருக்கணும் அதிமுகன்னு அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
திமுக உள்ளது அதுங்க வருத்தம் இருந்துச்சுன்னா அதிமுக உள்ள நிர்வாகி
அதான் சார், இப்போ அதிமுகவுக்கு ஏன் சார் இவ்வளவு கரிசனை பண்றீங்கன்னு தான் இப்ப என்னுடைய விமர்சனமே.
வருத்தங்கள் இருந்தால், இல்ல வருத்தங்கள் இருந்தால் அதிமுக வருத்தங்கள் இருந்தால் திமுக போவாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அது நடக்கும். திமுக இருந்து அதிமுக போயிருந்திருப்பாங்க.
ம்.
இது நடந்திருக்கலாமே ஒழிய அழிக்க நினைக்கிறது வந்து இன்னைக்கு பிஜேபி தான்.
ம். ம்.
அதனாலதாங்க அவங்க தாங்க ஃபர்ஸ்ட் கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எடப்பாடி ஏன் இப்ப பதறாரு? அவர் தானே சொல்லியிருக்காரு பெரும்பான்மை நாங்கள் ஏன் சொல்றீங்க நீங்க?
ம். ம்.
நீங்க அமித்ஷா ஸ்டேஜ்ல சொல்லிருக்கணும்ல அதை.
ம். சார், எல்லாம் இப்ப அமித்ஷா பேசுவாரு, பிஜேபி தலைவர்கள் பேசுவாங்க சார்.
நீங்க போய் கள்ளக்குறிச்சியில போய் உட்காந்து, கள்ளக்குறிச்சியில போய்
ஆனா தேர்தல் சமயத்துல திரு எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய சூழ்ச்சமத்துல பிஜேபியை வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருவாரு சார். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், கடந்த லோக்கல் பாடிஸ்
அந்த கள்ளக்குறிச்சி, அது எங்க கள்ளக்குறிச்சிக்கு போறாரு? கள்ளக்குறிச்சிக்குள்ள போய் ஏன் பதில் சொல்றீங்க?
இல்ல சார், இல்ல உதாரணம் சொல்றேன்.
லீலா பேலஸ், நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
கடந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ம்.
லீலா பேலஸ்ல அவர் வந்து கூட்டணி ஆச்சுன்னு சொல்றாரு, புரியுதுங்களா?
ம்.
நீங்க ஏன் வந்து ஒரு 3 மாசம் கழிச்சு கள்ளக்குறிச்சியில பத்தி பதில் பேச சொல்றீங்க?
ம்.
அறுதி பெரும்பான்மை வாங்கி விடும், பெற்று விடும் ஏன் நீ இதை இப்ப சொல்றீங்க?
ம். ம். ம்.
உடனே அடுத்த நிமிஷம் சொல்லியிருக்கணும். உங்களுக்கு என்ன, 2 மீடியா முக்கிய மீடியாக்கள்ல 2 பத்திரிகைகள்ல ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ம்.
அடுத்த நிமிடம் நீங்க தைரியமா இருந்தா பேச முடியுமா? ஏன் பேசல?
ம்.
உங்களுக்கு ஏன் பேசல? எடப்பாடி ஏன் பேசி உடனே அப்ப பதில் சொல்ல? நீங்க பொதுக்கூட்டத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன பேச்சு? ஏங்க இதெல்லாம் என்ன கனவுன்னா எனக்கு ஒன்றும் புரியல, என்ன கதைன்னு தெரியலையாங்க இது. சொல்லுங்க.
இல்ல சார், அதான் சார் என்ன சொல்றாங்கன்னா, திரு எடப்பாடியார் அவர்கள் ஒரு சாதாரணமா எடை போட முடியாது. அவர் ஒரு டஃப் பார்கெய்னரு. இப்ப கடந்த உள்ளாட்சி தேர்தல்ல 5% சீட்டை வந்து திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டார். ஆனால் 2% கொடுப்பேன்னாரு. அதனால உள்ளாட்சி தேர்தல் தனிச்சு நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் கூட பேரளவு நம்ம பேசிக்கிட்டாலும் அண்ணாவை விமர்சனம் செஞ்சனாலதான் நம்ம வந்து வெளியேறணும்னு சொன்னாலும் கூட, ஆனால் உண்மையான காரணம் வந்து பல வலதுசாரிகளே சொல்லியிருக்கிறாங்க. 12 சீட்டுகள் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 6 சீட்டு தான் தர முன் வந்தார். அதனாலதான் வந்து கூட்டணி உடைஞ்சது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசினாங்க. அப்போ தேர்தல்னு வரும்போது இப்ப எப்படி கடந்த சட்டமன்ற தேர்தல்ல 20% 20 சீட்ல வந்து இருக்க வேண்டிய வைக்க வேண்டிய இடத்துல வச்சிட்டாரோ அது மாதிரி வச்சிருவாரு சார் எடப்பாடி பழனிசாமி.
ரொம்ப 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 சாமர்த்தியமான ஆளு தாங்க. நீங்க ஏற்கனவே சசிகலாவை காலி பண்ணவர் தான் சாமர்த்தியமான ஆளு தான்.
ம். ஆமா சார், அரசியல் சார்.
ஆமா, அதே மாதிரிதான் ஓபிஎஸ்ஸையும் காலி பண்ணாரு. நீ அதுல எல்லாம் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உண்மைதான்.
ம். ம்.
பாப்போம், அவருடைய சாமர்த்தியம் அவரா அமித்ஷாவான்னு பார்ப்போம்.
ம். ம். ம்.
பார்ப்போம். நீங்க அண்ணாமலை
இல்ல சார், நான் சொன்ன இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே பாரதிய ஜனதா ஆட்சி ஒரு பெரும்பான்மையாக ஆட்சி செய்த ஆட்சி.
சார் கூட்டணி ஆட்சியா இல்ல பதில் சொல்லுங்க சார். கூட்டணி ஆட்சியா கிடையாதா சார்?
ம்.
அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
ம். இல்ல சார், திரு வைகை செல்வன் தெளிவுபடுத்திட்டாரு.
அறுதி பெரும்பான்மை விட்டு போங்க சார். என்ன வைகை செல்வன் எடப்பாடி தாங்க எங்க சொல்லிருக்காரு?
திரு எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி அவர்கள் தெளிவுபடுத்திட்டாருல்ல கள்ளக்குறிச்சி மீட்டிங்ல.
என்ன சொல்றாரு? என்ன சொல்லிருக்காரு? கூட்டணி ஆட்சி கிடையாதுட்டாரா?
ம்.
அறுதி பெரும்பான்மைங்கிற வார்த்தை மட்டும்தான். நீங்க 129ல நின்னீங்கனாலும் சரி, 118ல நின்று ஜெயிச்சு 118 ஜெயிச்சீங்கன்னா தான் நீங்க அறுதி பெரும்பான்மை தான்.
ம். ம்.
அது கிடையாது.
ம்.
ஆனா ஒரு விஷயம், கூட்டணி ஆட்சியா கிடையாதா? பாஜக தலைவர் இது மாதிரி உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
கூட்டணி ஆட்சிக்கு வேலை இல்லை, நாங்க ஜெயிப்போம், ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட்டணியா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
அதுதான் ஒரு கட்ஸ் உள்ள தலைவனுக்கு பேரு.
ம்.
நீங்க உட்காந்துக்கிட்டு தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கல, என்னங்க அர்த்தம் சொல்லுங்க.
ம். இல்ல இப்ப அதுதான் சார். இப்போ இந்த மாரி இப்ப விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதிமுகக்குள்ள அவங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவுபடுத்தாத ஒரு தன்மை இருக்குன்னு நீங்களே இப்ப சொல்றீங்க இல்லையா?
ஆமா,
இதுல வந்து திருமாவளவன் அவர்களுக்கு என்ன சார் வந்து கருத்து சொல்ல வேண்டியது இருக்கு? அவரு வந்து சொல்றாரு, திரு எடப்பாடி பழனிசாமி கள்ளக்குறிச்சியில் பேசியது வந்து அமித்ஷாவுக்கான ரிப்ளை தான் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இந்த திமுக கூட்டணி கட்சிகள் ஏன் வந்து ரொம்ப பிரியப்படுறாங்க அதிமுக கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம்?
திராவிட கட்சிகள் இல்லைங்க, திராவிட சித்தாந்தம் உள்ள எல்லாருக்கும் அந்த வருத்தம் இருக்கும், எல்லாத்துக்கும் அந்த ஒரு கவலை இருக்கு. அதிமுக இருக்கிறது வேற, பிஜேபி அந்த இடத்துக்கு வந்துட்டா வேற மாதிரி சூழ்நிலை போகும்.
ம்.
மும்மொழி கொள்கையில ஆரம்பிச்சு கல்வி தேசிய கல்விக் கொள்கையில ஆரம்பிச்சு எல்லாத்தையும் புகுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்துடும்.
ம்.
நீங்க எடப்பாடி எதான் சொல்றேன், எடப்பாடி என்னது அவருக்கு ஒரே நாள்ல போய் கையெழுத்து போட்டு வந்தவர்ல அவரு ஒரு கொள்கை ரீதியாக போய் கையெழுத்து போட்டு வந்தாரு, அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
இன்னைக்குமே கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி இல்லைன்னு தைரியமா சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
அதனால சும்மா நம்ம வந்து அதான் சொல்றேன், நம்ம எல்லாம் சமாதானப்படுத்திக்கலாம்.
இல்ல சார்.
அவரே
இது வந்து பலமுறை நம்ம கேட்டிருக்கோம் அதிமுக ஸ்போக்ஸ் பர்சன்ட்ட. அவங்களே பலமுறை நானே ஒரு இதுல ஒரு முறை சந்தர்ப்பத்துல திரு அன்வர் ராஜா அவர்களிடம் கூட முறையிட்டிருந்தேன். 2 ஆண்டுகள் நாங்கள் வந்து கடுமையான நெருக்கடியிலே மைனாரிட்டி ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தோம். அப்போது திமுக எங்களை எவ்வளவு அச்சுறுத்தியது. அந்த அச்சுறுத்தலான சூழ்நிலையிலே அதன் பிறகுதான் நாங்க பெரும்பான்மையை பெறுறோம். அப்ப நாங்க பெரும்பான்மை பெற்று அப்பதான் நாங்க ஒரு முழு வீச்சா எங்களோட ஆட்சியை செய்ய முடியுது.
இல்ல அங்க அப்படி அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
எங்களை காப்பாத்தின பிஜேபிக்கு இன்னைக்கு நாங்க வந்து பிராயசித்தமா அதுக்கு அவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுங்க. எங்களை காப்பாத்து 4.5 வருஷமா காப்பாத்துனாங்க, எங்களை காப்பாத்தி எங்களை கவர்மெண்ட்டை பார்த்துக்கிட்டாங்க, அதனால இன்னைக்கு இந்த 2026 அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போங்க.
ம். ம்.
ஏன் இப்படி மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் இல்லைங்க. ஒரு விஷயம், அதிமுக கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஆனா கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்ட்ல ஒரு துளியும் பிஜேபி இறங்காது.
ம்.
ஏன்னா நீ அமித்ஷா சாதாரணமெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார்.
ம். ம். ம்.
போன பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா ரெண்டு வித்தியாசமும் இருக்கு அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு ஒன்று விளக்கம் சொல்றாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியுது.
ம். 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 ம்.
கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சி, அதில் பாஜக அங்க வகிக்கும்ங்கிற ஒரு வார்த்தை அவர் சொல்லிட்டாரு.
ம்.
அதனால
இப்ப ஒருவேளை இப்படி கூட இத வச்சு கூட கருத்துல வச்சு இத சொல்லியிருக்கலாம். இப்ப நேத்து வரைக்கும் கூட பாஜகவினுடைய முன்னணி தலைவர்கள் வந்து விஜய் வந்து வரணும் கூட்டணிக்கு, சிதற விடக்கூடாது ஓட்ட அப்படின்றாங்க. பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் நேத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. நயினார் நாகேந்திரன் தொடர்ச்சியா சொல்றாரு. அப்போ ஒருவேளை இப்ப விஜய் வரணும், இப்ப விஜய்க்கு ஒரு ஸ்பேஸ் ஓபன் பண்ணணும்னா இப்படி ஒரு முழக்கம் வச்சாதான் அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வைக்கலாம்ல சார். திமுக தொடர் வெற்றிக்கான ஒரே காரணம் வந்து வாக்குகள் பிரிவது தானே சார்.
தாராளமா தாராளமா நல்ல விஷயம்தான், பெரிய விஷயம்தான் அது.
ம்.
வரட்டும், நல்ல விஷயம் தாங்க, அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. இது கடைசி பிஜேபிக்கும் இது அதிமுக இந்த லாஸ்ட் எலெக்ஷனு, விஜய்க்கும் லாஸ்ட் எலெக்ஷனாக இருக்கும், நல்லா இருக்கும், அது மாற்றமே இல்லை.
<chuckles>
ரெண்டுமே இல்லைங்க, பொதுவாக சொல்றேன் நான், இதோட முடிஞ்சு போயிருமே.
ம். ம்.
ஏன்னா எடப்பாடி அதுக்கப்புறம் 2026க்கு அப்புறம் என்ன சொல்லுவார்?
ம்.
கட்சி போயிடும்.
ம். ம்.
விஜய் என்ன சொல்லுவார்? திருப்பி சினிமா படம் நடிக்க போயிடுவார் அவர். அவரை பற்றி ஏற்கனவே சொன்ன ஒரு நடிகை சொன்னாங்க, இது கேரளா நடிகை சொன்னாங்க, என்ன சொன்னாங்க?
ம். ஆமா, ஆமா. ஆமா.
தேர்தல் முடிவுகளை பொறுத்து அவர் வந்து அதாவது
ரிசல்ட்ட பொறுத்து தான். ம். நீடிப்பாரா இல்ல திருப்பி அரசியல் சினிமாக்கு வந்துருவாரான்ட்டு.
அரசியல தொடருவாரா சினிமாக்கு வருவாரா?
ம். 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 ம்.
அதனால இது ரெண்டு பேரோட தலையெழுத்து 2020 தெரிஞ்சு போயிடும். பரவாயில்ல, நல்ல விஷயங்கிற கூட்டணிங்கிறது திமுக வெறும் சாதகமாக தான் இருக்கும்.
ம். ம். எப்படி சார்?
மல்ல கட்டி கொடுப்பாங்க.
நீங்க அப்ப அதிமுக கூட்டணியில இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் இப்ப ஏற்கனவே அந்த தேமுதிக, பாமக இவங்க எல்லாரும் உள்ள வந்து விஜயும் உள்ள வந்து இவ்ளோ வாக்குகள் சிதறடிக்க விடாம இப்ப நாம் தமிழர் மட்டும் தனியா நிக்கும் எப்பவும் போல. இப்போ திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் இப்படி ஒரு களம் வந்தாலும் திமுக தான் வெற்றி பெறும்ன்றீங்க.
எப்படி சார்? அப்ப திமுக அண்ணா திமுக 100ல தான் நிற்குமா சார்? சும்மா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன் சார்.
ம்.
அண்ணா திமுக 100ல நிற்கும் என்ன?
இல்ல சார், அவங்க பெரும்பான்மைக்கு தேவைக்கான உண்டான இடத்துல நிப்பாங்க சார்.
இல்லை சார், அதை விடுங்க சார், சொல்லிக்க வேண்டியதான் சார்.
ம்.
100 இடம் நிற்பாங்க சார். மீதி 134 இடம் சார்.
ம். ம்.
விஜய்க்கு எத்தனை இடம் சார்? அதுக்கப்புறம் இது பிஜேபிக்கு எவ்வளவு? அடுத்தது பாமகக்கு எத்தனை? சும்மா நீங்களே சொல்லுங்க பாப்பா, கனெக்ட் பண்ணி 30 30 வைங்க சார், 30 30 வைங்க சார்.
ம். ம். ம்.
போன ட்ரிப்பு 23.
கடந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் 119 இடம் இருந்தபொழுது இந்த கேள்வியை கேட்டதுண்டா?
நான் 2026 பத்தி பேசுங்க சார். சார் 26ல பேசுங்க.
ம்.
நாங்க பழைய விஷயம்லாம் ஏன் பேசிட்டே இருக்கோம்?
ம். ம்.
அண்ணா திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்தி இப்போ கூட்டணி யாருக்கும் ஒரு பதவி கூட கொடுக்கல.
ம்.
ஒர்க் பண்ணாரு கலைஞர், பக்காவா பண்ணிட்டு போனாங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ஆனா மைனாரிட்டி திமுக ஆட்சி என்று மூச்சுக்கு 300 முறை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் விமர்சனம் வைத்திருந்தார்.
ஆனா இன்னைக்கு பிஜேபி ஆமா விமர்சனம் இருக்கட்டுங்க, கவர்மெண்ட்டை பக்காவா போட்டுட்டு போனாங்க.
ம். ம். ம்.
நீங்க உங்களுக்கு உங்க கட்சி வீணா போயிடுச்சு, வீக் ஆயிட்டுங்கிறதுனால பிஜேபி ஏறி அடிக்கிறீங்களா?
ம். ம். ஓகே.
உங்களால பேச முடியல பதில்.
நிச்சயமா சார். திரு எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். இது அமித்ஷாவுக்கு உண்டான பதில் தான் என்று கூறினாலும், இன்னும் வந்து ஒரு கிளியர் கட்டாக எந்த ஒரு கருத்தையும் அதிமுக சார்பிலே வந்து வெளிப்படுத்தவில்லை என்பதுதான் வந்து நிதர்சன உண்மையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படி களம் அமைகிறது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலை என்னவாக ஆகப் போகிறது, மருத்துவர் ஐயாவும் அவருடைய புதல்வரும் தனித்தனியாக செயல்பட போகிறார்களா என்பது சம்பந்தமாக வரக்கூடிய காலங்களிலே நிச்சயமாக உங்களுடன் வந்து நேர்காணல் செய்கிறேன் சார். நிச்சயமா ரொம்ப நன்றி சார். உங்க பல்வேறு விவகாரங்கள் நேயர்கள்ட்ட பகிர்ந்து.
நன்றி நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.